ஓசூர்ல நடந்த சிறுவன் கொலை வழக்கு பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப பேசும் பொருளா போயிட்டு இருக்கு. ஒரு நபர் பாத்தீங்கன்னா தன்னுடைய காதலியுடன் உல்லாசமா இருந்ததை சிறுவன் பார்த்ததெல்லாம் அந்த சிறுவனை ஸ்கெட்ச் போட்டு பாத்தீங்கன்னா கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே மாவனப்பட்டியைச் சேர்ந்த சிறுவன் ரோஹித் அந்த பகுதியில் உள்ள அரசு பள்ளியில எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு வந்திருக்காரு. கடந்த இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாட போன சிறுவன் வீடு திரும்பவில்லை. மாவனட்டி மாதேவன் என்பவரும் அவரது காதலியும் தனிமையில் உல்லாசமாக இருந்திருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா அந்த சிறுவன் பார்த்து விட்டதால சிறுவனுக்கு ஸ்கெட்ச் போட்ட கும்பல் செய்த செயல்கள் ஒசூரியை ஆடி போக வச்சிருக்கு. இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா கல்லூரி மாணவி கைதாகி இருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே மாவனட்டியை சேர்ந்த சிவராஜ் என்பவருடைய மகன் பாத்தீங்கன்னா ரோஹித். இவருக்கு பதிமூணு வயதாகிறது. இவர் பாத்தீங்கன்னா அந்த பகுதியில் உள்ள அரசு பள்ளியில எட்டாம் வகுப்பும் படிச்சுட்டு வந்திருக்காரு. கடந்த இரண்டாம் தேதி பள்ளிக்கு செல்லாமல் இருந்திருக்காரு. வீட்டில் இருந்த சிறுவன் பாத்தீங்கன்னா மாலை கிரிக்கெட் விளையாட செல்வதாக கூறி வெளியேயும் போயிருக்காரு. மீண்டும் அந்த சிறுவன் வீடு திரும்பவில்லை. இந்த நிலையில பாத்தீங்கன்னா சிறுவன் ரோஹித் திருமுடுக்கு கீழ்ப்பள்ளம் என்ற இடத்துல புதருக்குள் பிணமாகவும் கிடந்திருக்காரு. இந்த சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என உறவினர்கள், ஊர் மக்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்காங்க. இதையடுத்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தியதுல இதில் அதே பகுதியைச் சேர்ந்த குட்டனன் மகன் மாதேவன் என்கிற இருபத்தி ஒரு வயது நபர், கர்நாடக மாநிலம் ராம்நகர் மாவட்டம் கனகபுரா அருகே உள்ள உணுசன அல்லியைச் சேர்ந்த மாதேவன், இவருக்கு இருபத்தி ஒரு வயதாகுது. இரண்டு பேரும் சிறுவனை காரில் அழைத்து சென்று கொலை செய்ததாக முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதையடுத்து பாத்தீங்கன்னா அவர்கள் இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்து விசாரிச்சிருக்காங்க. இந்த கொடூர கொலை வழக்கில் கைதான மாவனட்டி மாதேவன் போலீசாரிடம் வாக்குமூலமும் கொடுத்திருக்காரு. நான் பதினெட்டு வயதுடைய கல்லூரி மாணவியை காதலிக்கிறேன். நாங்கள் இரண்டு பேரும் தனிமையில் இருந்ததை சிறுவன் ரோஹித் பார்த்து விட்டார். இதை யாரிடமும் சொல்லாதே என்று நான் கூறினேன். பின்னர் அவனை சமாதானப்படுத்துவதற்காக எனது நண்பனான உணுசன அள்ளியை சேர்ந்த மாதேவனை காரை எடுத்து வருமாறு கூறினேன். பின்னர் ரோஹித்தை அஞ்செட்டியில் உள்ள பேக்கரிக்கு நாங்கள் அழைத்து சென்றோம். அங்கு அவனுக்கு இனிப்பு பீர் வாங்கி கொடுத்தோம். அதை குடித்து விட்டு சிறுவன் நான் காதலித்து வந்த பெண் குறித்து தவறாக பேசியபடி இருந்தான். இது எங்களுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்திச்சு. இதையடுத்து அஞ்செட்டியில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காட்டுப்பகுதிக்கு நாங்கள் சிறுவனை அழைத்து சென்றோம். அங்கு அவனை மூச்சு திணறடித்து கொலையும் செய்தோம். பின்னர் உடலை புதரில் வீசிவிட்டு வந்தோம் என மாவனட்டி மாதேவன் வாக்குமூலத்திலே கூறியிருக்காரு. இதற்கிடையே சிறுவன் ரோஹித்தின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டதுல அவர் மூச்சு திணறல் ஏற்பட்டு கொல்லப்பட்டது. உடலை வீசிய போது அவனது வயிறு மற்றும் காலில் காயங்கள் ஏற்பட்டது. தொடர்ந்து சிறுவனின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டு இந்த நிலையில் சிறுவன் கொலைக்கு உடந்தையாக இருந்த பதினெட்டு வயதுடைய கல்லூரி மாணவியையும் போலீசார் நேற்று கைது செய்தாங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா ஓசூர் பகுதியில பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.